Coimbatoreலேருந்து ஜஸ்ட் 20 மினிட்ஸ் டிரைவ்ல ஆனக்கட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்க நம்ம வரகநாடு ப்ராஜெக்ட் இந்த மாதிரி நேச்சர் சரௌண்டிங்ல அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக 20 ஏக்கர்ஸ்க்கு 153 பிளாட்ஸாக பிரிச்சிருக்காங்க. பிளாட்ஸோட சைஸ் எல்லாமே மினிமம் 5 சென்ட்லேருந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டோட டெவலப்மெண்ட்டே பார்த்தோம்னா காந்தாரா மூவில ஒரு தீம் ரெடி பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி தீம்லேயே இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது ஒரு ஆஃபீஸ் செட்டப்புங்க. ஸோ எனக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் பாருங்களேன், பார்க்கவே ஒரு மாதிரி வேற லெவல்ல இருக்கு. ஸோ உள்ள வரதுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தோம்னா காங்கிரீட் ரோட் ஃபெசிலிட்டிஸ், நல்ல குவாலிட்டியான ரோட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம 24x7 manual security, CCTV surveillance, solar street light, உள்ளேயே ஒரு சிவனுக்கான டெம்பிள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Restaurant, ayurvedic spa, swimming pool அந்த மாதிரின்னு இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டியா லக்ஸரி ரெசார்ட் தீம்ல ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க உள்ள ஏர் அவ்வளோ கிளீனா இருக்குங்க. சுத்தியுமே ட்ரீ வந்துட்டு சரௌண்ட் பண்ணிருக்கு. இந்த ப்ராஜெக்டை சுத்தியுமே பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு நேச்சரோட இணைஞ்சிருக்கு இந்த ப்ராஜெக்ட். ஸோ இங்க வந்துட்டு லோ பட்ஜெட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டியே ஃபார்ம் லேண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து DTP approved and RERA approved அந்த ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ஏர்லி பேர்ட் ஆஃபரா பர் சென்ட்டே 3.89 கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த டெவலப்மெண்ட்லாம் முடிச்ச வரதுக்கு அப்புறம் 4.89 இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. சூப்பரான ஒரு வீக்கெண்ட் ஸ்டேக்கு வந்து நீங்க ஃபார்ம் லேண்ட் பிளான் பண்றீங்க, இல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ரெசார்ட் கட்டி விடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களே இந்த கம்பெனியே வந்துட்டு ரெசார்ட் ரன் பண்றாங்க. அவங்க கூட டைப் பண்ணி மந்த்லி மந்த்லி இன்கம் அவங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறாங்க. லைஃப் டைம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இங்க நீங்க ப்ராப்பர்ட்டி பை பண்றதுக்கு லேண்ட் பிளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இவங்களே பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்கள பத்தின ஃபர்தரான டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும், சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோலையும் கேப்ஷன்லையும் உங்களோட நம்பர் அண்ட் ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்க.